ஜோதியாய்காண அள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவாய் அவரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் நாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடயான அருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மன மகன்றிடுவாய் அடிமுடியா அண்ணாமலையோனே அருணாசல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகா தீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும்